அம்மாவுக்கு உடம்புக்கே சரியில்லைம்மா, குடும்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கம்மா.
என் பேர் சீனிவாசம்மா.
எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
ஈரோடுமா.
அம்மா அப்பா பேர்?
அம்மா பேரு நாகம்மாள்மா, அப்பா பேரு வெங்கட்ராமம்மா.
உங்கள் திருமணம் ஆச்சா?
இன்னும் திருமணம் ஆகலம்மா.
சரிம்மா, சரி.
அதுக்கும் வரம் தேடிட்டு இருக்கிறம்மா, கிடைக்கவும் மாட்டேங்குதும்மா. ரொம்ப காசு இல்லை சார், லாஸ் ஆயிடுச்சு அதில் பொண்ணு பார்க்குற விஷயத்துலையும்.
சரி, நீங்கள் பொண்ணு உங்களுடைய ஜாதகமும் உங்களுடைய ஃபோட்டோவும் எனக்கு இதில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆயிரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சரி.
இன்னும் ஒரு விஷயம், நல்லா வாழ்ந்த குடும்பம்மா நீங்கள். வீடு வாச வசதி வாய்ப்பு எல்லாம் இருந்து கைவிட்டு போச்சு. வாழ்ந்த குடும்பம், சொந்தம் பந்தம் பெருசு. சரியா?
ஆமாம்மா.
நீங்கள் ஒல்லியாக இருப்பீங்கம்மா.
ஆமாம்மா.
நீங்கள் ஒல்லியாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இடுப்பு கீழே வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ஆமாம், போன வருஷம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா.
ஆமாம், காயங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கத்தி வச்சு ஆப்ரேஷன் 2 டைம் பண்ணிட்டாங்கம்மா.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி நீங்கள் பிறக்கும்போதே செத்து பொழைச்சவங்க.
ஆமாம்மா.
உங்கள் அம்மா வந்து 5 வயசு வரையும் ஹாஸ்பிட்டலும் கையுமா உங்களை தூக்கி தூக்கி இது பண்ணாங்க.
ஆமாம்மா.
அதே சமயத்தில் உங்களுக்கு படிப்பு நல்லா வந்துச்சு ஆரம்ப கட்டத்தில், அப்புறம் படிப்பு பலன் இல்லாமல் போச்சு.
ஆமாம்மா, ரொம்ப குடும்ப சூழ்நிலையால படிக்கவே இல்லைம்மா நான்.
அதான் நல்லா ஆரம்பத்தில் நல்லா இருந்தீங்க, துரு துருன்னு அழகான பிள்ளை நீங்கள். சரியா?
ஆமாம்மா.
முடி வந்து திக்னஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம்மா.
சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஆண் உறுப்பில் ஒரு மச்சம் உண்டு.
ம். ஆமாம்மா.
சரியா? அதே மாதிரி நீங்கள் இந்த குடும்பத்தை வாழ வைக்க வந்த ஒரு மகாபுருஷர்.
ஆமாம்மா. ம்.
ஏன்னா இந்த குடும்பம் உங்கள் குடும்பம் கிடையாது. நீங்கள் போன ஜென்மத்தில் நல்ல அந்த டாக்கூர்னு சொல்லக்கூடிய வழிவம்சத்தில் பிறந்தவர் நீங்கள்.
ம். ஆமாம்மா. சரிம்மா. சரி.
நான் இதுக்கு முன்னாடி உங்களை வீடியோ கால்லையோ இல்லை இப்போ வீடியோ கால்லையோ பார்த்து பேசிகிட்டு இருக்கேன்னா?
இல்லைம்மா, நான் வந்து உங்களை பற்றி இது தியானம் பண்ணம்மா 2 நாள்.
சரி, நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேனா, பேசியிருக்கேனா?
இல்லைம்மா, இல்லைம்மா, பார்க்கலம்மா, பேசலம்மா.
அப்போ நான் சொன்ன அங்க அடையாளம் எல்லாமே கரெக்டு தானே?
எல்லாமே கரெக்டுமா, எல்லாமே தச்சுருப்புமா கரெக்டுமா. இப்போ வந்து எனக்கு என்னன்னா, அம்மாவுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து தாம்மா பேசுகிறேன். இப்போ ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வந்திருக்கிறேம்மா. ஆனால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா.
நீங்கள் என்னை வந்து ராமேஸ்வரத்தில் வந்து 5, 6, 7, 8, 10க்கு இருப்பேன். நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகாதபடிக்கு நான் இப்போ தியானத்தில் உட்காந்து கட்டு போடுறேன். சரியா?
ஆ சரிம்மா. அது ஏதாச்சும்
ஆனால் உங்கள் உங்கள் சொல்லுங்கள்.
ஹாஸ்பிட்டல் தொல்லையாம்மா, இல்லை வேற ஏதாச்சும்மா?
வேறு இருக்குமா? வேறு பிரச்சனை இருக்குமா? எந்த சொந்த பந்தத்துக்காக வாழ்ந்தீங்களோ அந்த சொந்த பந்தம் இப்போ எதிரி ஆயிடுச்சுமா.
ஆமாம்மா, அப்பாவும் நம்ம கிட்ட பேச்சுவார்த்தையே எப்பயுமே இப்போ 10-15 வருஷமா வெளியேறிட்டாரு.
அதான் எதிரி ஆயிடுச்சுமா. அதுலேயே உங்கள் அம்மா வந்து உடஞ்சிட்டாங்க. உங்கள் அம்மா நல்ல பெண்மணி. அதாவது இன்னொரு துணையோ இன்னொரு தொடரோ ஏற்படுத்தலை, பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்துட்டாங்க.
இல்லைம்மா இல்லைம்மா, எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்கம்மா.
தெரியும் நல்லா. அதுதான் எல்லாமே இருந்து எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போ கைவிட்டு போய் எல்லாரும் விலக்கிட்டாங்க.
இப்போ எங்கள் குடும்பமும் வந்து எங்கள் குடும்பம் வந்து சின்ன குடும்பம் கிடையாதும்மா.
தெரியுமா? அதைத்தான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே.
ம் ம்
சரியா? இப்போ கைவிட்டு போச்சு. நீங்கள் வந்து என்னை உடனே வந்து பாருங்க.
ம்
சரியாம்மா? கவலைப்படாதீங்க. மன உறுதி வேணும் உங்களுக்கு. நீங்கள் எமன்ட்டியே எமனையே வந்து பாருன்னு வந்த குழந்தை நீங்கள்.
ம்
சரியா? அதே மாதிரி இன்னொரு ஒரு ரகசியம் என்னன்னா, உங்கள் கூட பிறந்தவங்களும் உங்களுக்கு ஒட்டாது.
ஆமாம்மா. ஆமாம்மா, ரொம்பவே எல்லாம் மனஸ்தாபமா இருக்கும்மா.
ரொம்ப ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் எதிரியாகவே இருப்பீங்க. வேலையும் அவ்வளோ நல்லா இல்லைம்மா.
ம் ஆமாம்மா.
அதாவது அதுக்கும் நீங்களே காரணம் ஆயிட்டீங்க. சரியா? வேலையும் அவ்வளோ நிரந்தரமாக இல்லாமல் இருக்குது. இப்போ குடும்பத்தில் சூனியம் வச்ச மாதிரி இருக்குது. ஆன்மாக்களுடைய சூழ்ச்சியெல்லாம் சுழலப்பட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம்மா.
சரியா? உங்கள் அப்பா போனவர் வந்து அவர் உங்கள் அம்மா தூய்மையானவங்க, உங்கள் அப்பா வந்து தூய்மையானவர் இல்லை. அவர் வந்து வேற ஒரு பாதையில் கால்களை வச்சுட்டாரு.
ஆமாம்மா.
சரியா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னை வந்து பாருங்க. சரியா?
அம்மா இப்போதைக்கு அம்மாவை நல்லா பண்ணி விடுங்கம்மா. எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குமா உடல்நல, அதுலயும் கொஞ்சம்
தெரியும் தெரியும் தெரியும். நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க உடல்நல பிரச்சனை இருக்குன்னு. அதாவது தாம்பத்தியத்தில் அந்த ஆண் உறுப்பில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
ஆம்.
அது தவறு. நீங்கள் என்னை வந்து பாருங்க.
ஆ ஆமாம்மா, இப்போதைக்கு அம்மா வந்து நல்லா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் பெங்களூர் கூட்டிட்டு போகலான்ட்டு இருக்கிறேம்மா.
சரியா?
இப்போ வந்து ஒரு சிம்பிளான ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்கிறேம்மா.
பாருங்க, நான் இருப்பேன், பக்கத்துலேயே இருப்பேன். நீங்கள் நினைக்கலாம், நினச்சிட்டு இருக்கீங்களா, நினச்சாலே போதும், நான் உங்களுடைய தொடர்பில் இருப்பேன்.
நான் ரொம்ப நாள் ட்ரை நைட்டு 11 மணிக்கு உங்களுக்கு கால் பண்ணம்மா அழுதுட்டு.
சரி, அழக்கூடாது. நான் அம்மாவாகவே இருப்பேன் உங்களுக்கு. இப்போதைக்கு நான் உங்கள் அம்மாவை காப்பாற்றி தரேன்.
ம்
சரியா?
ஆ சரிம்மா.
வாழ்க வளமுடன்மா.
இப்போ அம்மாவோட ஆமாம், ஹலோ அம்மா.
என்னம்மா?
அம்மாவோட அம்மா எப்படிம்மா இருக்காங்க?
அம்மாவுடைய அம்மாவும் நல்லா இல்லை, அதான் நீங்கள் நேராக வாங்கன்னு சொல்லிட்டேன். சரியா?
அம்மாவோட அம்மா வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க.
அதை நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
ம்
இப்போ என்ன சொன்னேம்மா? ஆன்மாக்களால் சூழப்பட்டு இருக்கீங்க.
ம் சரிம்மா, எந்த ஆபத்து வந்தாலும் நீங்கள் காப்பாற்றி கொடுங்கம்மா.
சரியா? உங்கள் அம்மாவுக்கு இழப்பு மேலே இழப்பு, இழப்பு மேலே இழப்பு. நீங்கள் என்னை வந்து நேரம் சந்திங்க, ஹாஸ்பிட்டல் போங்க, பாருங்க. ஆனால் என்ன நினச்சிட்டு அங்கே மண்ணோ இல்லை திருநூறோ எடுத்து உங்கள் அம்மாவுக்கு பூசுங்க. சரியா?
சரிம்மா சரிம்மா.
வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.
ஆமாம், வாழ கூடம்மா, வாழ்க.